தமிழக மக்களுக்கு வணக்கம். எனது பேர் முத்துகிருஷ்ணன் ஜே. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளில் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி விவேகானந்தர் டெர்மினல் உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய சர்வதேச ஸ்டீவியா உச்சி மாநாடு நம்ம நடத்த இருக்கிறோம் நம்ம. ஸோ இந்த ஸ்டீவியா உச்சி மாநாட்டுடைய முக்கிய அம்சம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸ்டீவியாவுடைய பயன்களை வந்து தமிழக மக்களுக்கு வந்து எடுத்துரைத்து இதன் மூலமா ஸ்டீவியா உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கூற்றை வந்து நிஜமாக்குவதற்காக நாங்கள் வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ ஸ்டீவியாவோட பயன்களை வந்து நம்ம இரண்டு விதமா ரொம்ப சுருக்கமா ரொம்ப தெளிவா சொல்ல முடியும். இன்னைக்கு தமிழகத்துல வந்து சர்க்கரை நோயாளிகளுடைய வீரியம் வந்து அதிகமா வளர்ந்துட்டே வருது. ஸோ ஸ்டீவியா வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுடைய வீரியத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு மிக சிறந்த மாற்றம் அமையும். ஸோ உதாரணம் எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ தமிழக மக்களுக்கு வந்து இனிப்பான்கள் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னா வெள்ளை சீனி, நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நாலு இனிப்பான்கள் தான் தெரியும். ஸ்டீவியாவும் இந்த நாலு இனிப்பான்கள் வரிசையில வர்ற ஒரு இனிப்பான் தான். என்ன டிஃபரன்ஸ்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த நான்கு இனிப்பான்களும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து சர்க்கரை அதிகரிக்கக்கூடிய கலோரிகளும் கார்போஹைட்ரேட்டும் இருக்கிற இனிப்பான்கள். ஸ்டீவியா ஒன்று மட்டும்தான் வந்து இயற்கையான இனிப்பான், கலோரிகளும் கார்போஹைட்ரேட்டும் இல்லாத ஒரு ஜீரோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள இனிப்பான். ஸோ இதை வந்து சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய உடல்ல வந்து சர்க்கரையோட அளவு அதிகரிக்காது அப்படின்றது தான் வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதை வந்து உலக சுகாதார நிறுவனமும் வந்து பரிந்துரைக்கிறாங்க. நிறைய ஆய்வுகளும் மேற்கொண்டிருக்காங்க. எங்ககிட்ட அந்த ஆய்வுகளுக்கான ஆர்டிகலா நம்மகிட்ட நிறைய இருக்குது. ஸோ தமிழகத்துல வந்து சர்க்கரை குறைபாடு உள்ள மனிதர்கள் அனைவருமே வந்து இந்த ஸ்டீவியா பயன்பாடை வந்து பயன்படுத்த முடியும். நீங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்டீவியா உச்சி மாநாட்டுக்கு வந்து வந்து கலந்துகிட்டு இந்த ஸ்டீவியா இந்த ஸ்டீவியா மூலமா தமிழகத்துல வந்து ஒரு விவசாய புரட்சியும் ஒரு தொழில் புரட்சியும் ஏற்படுத்துவதற்கு நீங்க அனைவரும் வந்து ஒரு மிகப்பெரிய பங்குதாரராக பங்கு பெறுவதற்காக வந்து நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீவியாவோட பயன்பாடு பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் இந்த ஸ்டீவியாவை வந்து பயன்படுத்த முடியும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் சொல்லி ஒரு நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய கலாச்சாரப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்பது டீஸ்பூன் சுகர் வெள்ளை சீனி வந்து தன் உடம்பு தன்னுடைய உணவுல வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய உணவு முறைகள்ல பாத்தீங்கன்னா உணவு சிஸ்டம் ஃபுட் சிஸ்டம்ல பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு டீஸ்பூன் ஆஃப் சுகர் வந்து பயன்படுத்துற மாதிரி வந்து உணவு வகைகள் இருக்குது. நான் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, காலைல நம்ம டீ சாப்பிட்றோம், பால் சாப்பிட்றோம், கேக் சாப்பிட்றோம், கூல்ட்ரிங்க் சாப்பிட்றோம், அப்புறமா சில புரோட்டீன் சாப்பிட்றோம், ஃபுட்டு சாப்பிட்றோம். இது எல்லாத்தையுமே வந்து வெள்ளை சீனி வந்து பயன்படுத்தப்படுறதுனால பதினஞ்சு டீஸ்பூன் ஆஃப் சுகர் வந்து பயன்படுத்துற மாதிரி வந்து ஒரு ஆய்வுகள் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஒன்பது டீஸ்பூன் மட்டும் பயன்படுத்தணும், பேலன்ஸ் எக்ஸ்ட்ராவா உள்ள ஆறு டீஸ்பூனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த ஸ்டீவியாவை வந்து நம்ம நார்மலா யூஸ் பண்ற ஒரு ஃபுட்ல வந்து ஒன்பது டீஸ்பூன் சுகர் கலந்துக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து இந்த ஸ்டீவியா பயன்படுத்தும் போது வந்து நமக்கு அந்த சுகரோடைய பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு நம்ம வந்து மீட்கப்படலாம் என்பதுதான் இந்த ஆய்வுகளுடைய கன்க்ளூஷன்ஸ். ஸோ வந்து குழந்தைகளுக்கும் வந்து இந்த ஸ்டீவியா பயன்பாடு வந்து மிக சிறந்த மாற்றம் அமையும். இதன் மூலமா வந்து வருங்காலத்துல வந்து சர்க்கரை நோயாளிகளுடைய வீரியத்தையும் அந்த சர்க்கரை நோயாளிகளுடைய பாப்புலேஷனையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு மிக சிறந்த மாற்றம் அமையும் தான் உங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, உலக சுகாதார நிறுவனம் வந்து அவங்களுடைய ஒரு ஆய்வு அறிக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகளுடைய உணவு முறையில வந்து வெள்ளை சீனியோட பயன்பாட்டை வந்து பத்து சதவீதம் குறைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு அதை பத்தின விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஸ்வீட்டுன்ற பேர்ல வந்து ஏகப்பட்ட வெள்ளை சீனியை வந்து அவங்க உடல்ல நம்ம திணிக்கிறோம். இதன் மூலமா வந்து தான் N C D S, நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சிண்ட்ரோம்ன்ற ஒரு மிகப்பெரிய நோய்க்கான காரணமா அமையுது. அதனால வந்து நம்ம குழந்தைகளுடைய உணவு முறைகள்ல இருந்து வெள்ளை சீனியை வந்து கட்டுப்படுத்துவதற்கு இந்த ஸ்டீவியா வந்து மிகச்சிறந்த மாற்றாக அமையும் என்பது நாங்கள் நிறைய ஆய்வுகள் பண்ணி நிறைய கட்டுரைகள்லாம் எடுத்து வச்சிருக்கோம். நாங்க தயவு செய்து வந்து ஸ்டீவியா உச்சி மாநாட்டுக்கு நீங்க கலந்துக்கிட்டு உங்களுடைய வருங்காலத்துல நம்ம குழந்தைகள் எல்லாம் வந்து டயபெட்டிஸா மாறாம இருப்பதற்கு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ம- முக்கிய முடிவுகள் எடுத்து முக்கியமான படிகள் எடுத்து வைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த ஸ்டீவியா உச்சி மாநாடு நடத்துறேன். தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எனது பெயர் முத்துகிருஷ்ணன் J. International Stevia Agricultural Research Trust என்ற நிறுவனத்தோ ட்ரஸ்டோடைய மேனேஜிங் ட்ரஸ்டி நான். இவர் திரு பாலச்சந்தர். இவர் வந்து international international stevia agriculture research ட்ரஸ்டோடைய ஒரு முக்கிய பங்குதாரர். நன்றி, வணக்கம்.